அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, பிரதோஷம் முப்பதாம் தேதி செப்டம்பர் முப்பது எப்போ வரும்னு நான் பல வருடங்கள் காத்திருப்பேன். சின்ன பிள்ளையா இருக்கும்போது எண்ணிக்கிட்டே இருப்பேன் ஒவ்வொரு நாளையும். ஏன்னா செப்டம்பர் முப்பதாம் தேதி அடியனுக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாள் காசியில் இருக்க வேண்டும் என முடிவு செய்த முத்துரத்னம் நர்மதா தம்பதியருக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். என் வாழ்க்கையில் முதல் முதல் ஒரு பிறந்த நாளை காசியில் நான் இருக்கேன், அதான் விஷயம். இந்த ஒரு நாள் நான் வாழ்ந்ததாக எடுத்துக்கொள்கிறேன், அவ்வளோதான். இந்த நாள் கிடைக்கவே கிடைக்காத நாள். நான் இது வரைக்கும் அதை நினச்சி கூட பார்த்ததில்லை நாங்கள் இருக்கணும் அப்படின்ட்டு. ஸோ இந்த பிறந்த நாள் காசியில் இருக்கிறேன். காசி எனக்கு நிறைய நல்ல விஷயங்களை செய்யும் அப்படின்னு நான் நம்புகிறேன். என்னை மட்டும் இல்லை, என் கூட வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் விஸ்வநாதர், சொக்கநாதர் எல்லா வளங்களையும் கொடுத்துருவார். பிரதோஷமும் என்னுடைய பிறந்த நாளும் சேர்ந்து வந்திருக்கிறது. திரையோதசி திதி, மகாலய பட்ச திரையோதய தசி திதி. இதை நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் இந்த நாள் நடந்திருக்கிறது. எனக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிக்கிட்டு இருக்கிற அனைத்து அன்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. இந்த வருடம் எல்லோருக்கும் மிகச்சிறந்த வருடமாக இருக்க வேண்டும் என என் அப்பன் சொக்கநாதனை வேண்டிக்கிறேன். சொக்கநாதர் தரிசனம் கோடி புண்ணியம், விசாலாட்சி தரிசனம், அன்னபூரணி தரிசனம் மிக மிக சிறப்பாக இருந்தது. அனைவரும் மகிழ்ச்சியாக அதை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எங்களோடு இணையுங்கள். நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நான் யூடியூப் லைவ்லேயே வந்துடுறேன். sivavakiyar rishabananthar யூடியூப் சேனல்லேருந்து காசி வந்து நிறைய லைவ் போடலான் இருக்கோம். முப்பதாம் தேதி நிறைய லைவ் வரும். ஸோ நீங்கள் நேரலையில் எங்களோட காசியில் இணைந்திருக்கலாம். காசி வர முடியலையேன்னு வருத்தப்படாதீங்க. நேரலையிலேயே உங்களுக்கு காசியை காட்டுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நம்ம எல்லோரும் காசியை ஒன்றாக தரிசிப்போம். வாருங்கள், ஒன்றாக இருப்போம். மாகாளய பட்ச திரையோதசி திதி. நீங்கள் திரையோதசி திதியில் பிறந்திருந்தாலும் சரி, அல்லது உங்கள் முன்னோர்கள் திரையோதசி திதியில் இறந்திருந்தாலும் சரி, இந்த நாள் காக்கைக்கு உணவளியுங்கள். வீட்டில் சைவமாக படையல் போட்டு வேட்டி துண்டு எடுத்து வச்சு சாமி கும்பிட்டு உங்கள் முன்னோர்களுக்கு தானமாக, உங்கள் முன்னோர்கள் நினைவாக பிறருக்கு தானமாக உணவு கொடுங்கள். அதே போல் பரணி பூரம் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இதே போல் இதை செய்யலாம். ஏன்னா பூரம் நட்சத்திரம், பரணி பூரம் பூராடத்தில் பிறந்தவர்கள் நீங்கள் வந்து பிறருக்கு அன்னதானம் செய்வது உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். அருமையான திங்கட்கிழமை அன்னதானம் செய்வது மிக மிக சிறப்பு. வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். சர்வதேச மொழிபெயர்ப்பு தினம், வங்கி அரை வருட கணக்கு முடிவு தினம், வங்கிகள்லாம் விடுமுறையாமா. இரவு எட்டு நாற்பத்தஞ்சு வரைக்கும் திரையோதசி தேய்பிறை மாகாளய பட்ச திரையோதசி திதி. அதன் பின்பு தேய்பிறை மாகாளய பட்ச சதுர்த்தசி திதி. காலை ஒன்பது ஒன்று வரைக்கும் மகம் நட்சத்திரம், அதன் பின்பு பூரம் நட்சத்திரம். அதிகாலை மூணு ஏழு வரைக்கும் சாத்தியம் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு சுபம் naamayogam. சுபம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் கார்த்திகை, யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் அனுஷம், அவயோகி சனி. காலை எட்டு மணி வரைக்கும் கரசை karanam சந்திரன். அதன் பின்பு இரவு எட்டு நாற்பத்தைந்து வரைக்கும் வணிசை karanam சூரியன். அதன் பின்பு பத்திரை karanam கேது. அன்பர்களே, மாத சிவராத்திரியும் பிரதோஷமும் ஒன்றாக வந்திருக்கிறது. இந்த நாள் தவற விட்டு விடாதீர்கள். மாலை நேரத்தில் போய் மாகாளய பட்சத்தில் வருகிறது இந்த பிரதோஷம். அதான் மிக மிக முக்கியமான விஷயம். மாகாளய பட்ச பிரதோஷம் தவற விட்டு விடாதீர்கள். சிவபெருமானுக்கு போய் நீங்கள் ஒருவேளை பிரதோஷத்தில் பிறந்திருந்தீங்கன்னா, அதாவது திரையோதசியில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து அருமருந்து. நம்ம சிவா கூட திரையோதசி தான். அதனால் சிவா வீடியோ எடிட் பண்ணும் போதே இதெல்லாம் வாங்கி வச்சிடணும். தேன் வாங்கி பால் வாங்கி அவருக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் கொண்டு போய் சொக்கனை அழகனை குலகனை அப்படியே இனிக்க விடுங்கள். வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் அவருக்கு வந்து அப்படி பார்த்து பார்த்து செஞ்சீங்கன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு அவர் பார்க்காமே செய்வார். நல்லா இருப்பா அப்படி. ஒரே ஒரு கடைக்கண் பார்வை போதாதான், ஆயிரம் கை உண்டென்றால் நீ எனக்கு ஒரு கை தரக்கூடாதா? அதான் விஷயமே. சும்மா லைட்டாக அப்படி கட்டி வாப்பா அப்படின்னு கையை பிடிச்சிட்டானே வேலை முடிஞ்சது. எவன் கையை பிடித்தாலும் வாழ்க்கை மேலே போகாது. சிவன் கையை பிடித்தால் வாழ்க்கை மேலே போயிடும். சிவன் கையை பிடிக்க வேண்டும். அவர் கையை பிடிக்கிறாமா நம்ம நடந்துக்க வேண்டும். அதான் விஷயம். அன்பு என்பது ஆள் மனதிலிருந்து வர வேண்டும், வாயிலிருந்து வரக்கூடாது. நீங்கள் எல்லாமே ஆள் மனதிலிருந்து வர வேண்டும். அதனால் ஆண்மனது அன்போடு போய் அழகனை சொக்கனை அந்த சுந்தரேசனை நல்லபடியாக அபிஷேகம் செய்து அலங்காரம் செய்து வழிபட்டு விட்டு வாருங்கள். வாழ்க்கை வளமாகவே இருக்கும். வாங்க, இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. ஆந்தை படுபட்சி. திங்கட்கிழமை அன்னைக்கு முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். செவ்வாய்க்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில். அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி.
ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் தூங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. நீங்கள் எங்கேயாவது கிளம்பணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் கொஞ்சம் முன்னாடியே முதல் ஜாமத்திலேயே கிளம்பிடுறது அப்படிங்கிறது நல்ல விஷயம். இரண்டாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீத வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஸோ முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எடுக்கக்கூடிய காரியம் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் அருமையான வேலை. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் தூங்குங்கள். வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்கிறது பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம். இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்துன்னு பார்த்தோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.